மேல்மா சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்துக்காக சிறை சென்று மீண்டு வந்திருக்கின்ற அத்தனை தோழர்களுக்கும் மக்கள் சிவில் உரிமை கழகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களுக்காக இந்த விவசாயிகளுக்கு, அதாவது குண்டர் சட்டம் பாய்ந்த விவசாயிகள் ஏழு பேர், வழக்குகள் பதியப்பட்டு கைது செய்யப்பட்ட தோழர்கள் இருபது விவசாயிகள், இதை தவிர்த்து இங்கே போராடி கொண்டிருக்கின்ற போராடக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களுக்காக வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டிய கடமை எங்களை போன்ற அமைப்புகளுக்கு இருக்கிறது. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் அப்படின்னு திருக்குறள் திருக்குறளில் வள்ளுவர் சொல்கிறாரு. மணி மாதிரியான நீர், மண், அழகான நிழலை உடைய காடு, இது எல்லாம் இருந்தால்தான் ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட முக்கியமான நம் உயிருக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய மண்ணினுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு முதல் காரணமாக மண் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு இங்கு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இரண்டாவதாக, இந்திய அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளில் ரொம்ப முக்கியமான உரிமை போராடக்கூடிய உரிமை. இந்த விஷயம் வந்து எனக்கு மாற்று கருத்து இருக்கு, அரசாங்கம் எடுக்கின்ற நிலைப்பாட்டில் எனக்கு நம்பிக்கை இல்லை, இதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி போராடுவதற்கு, அமைதியான முறையில் ஆயுதங்களின்றி போராடுவதற்கு இந்திய அரசியல் சாசனம் உரிமை வழங்கியிருக்கிறது. இது வந்து அடிப்படை உரிமைகளில் ஒன்றா இருக்குது. இந்த அடிப்படை உரிமைகளில் இந்திய காவல் சட்டம் போட்டு அந்தந்த ஏரியாவில் முறைப்படுத்துறது, அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளைக்காரங்காலத்தில் போட்ட சட்டத்தை வச்சு இன்னமும் நீங்கள் போராட்டம் பண்ணுறதா இருந்தால் எங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் போராட்டம் பண்ணோம் அப்படின்னு சொல்லக்கூடிய போக்கு தான் இந்தியா முழுக்க இருக்குது. தமிழ்நாடு அதுக்கு விதிவிலக்கு இல்லை. சென்னையில் பல காலமாக தொடர்ச்சியாக இதுதான் நடக்குது. சிறிய நகரங்களில் கூட, செய்யாறு உட்பட சிறிய நகரங்களில் கூட அமைதி வழியில் ஒரு பேரணி போகிறதுக்கு கூட நம்ம பர்மிஷன் வாங்கக்கூடிய சூழலில் தான் நிற்கிறோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ரெண்டு மூன்று முறை வந்து அமைதியான போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு மறுக்கப்பட்ட போதும் இங்கே வந்து தொடர்ச்சியாக அறவழியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த போராடக்கூடிய உரிமை, அடிப்படை உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று ஒரு அகிம்சை முறையில் போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு போராடும் உரிமையை மீண்டும் மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்களாட்சி. மக்களாட்சியில் இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை நாம தான் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புகிறோம், எம்பிக்களை நாம தான் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறோம். இவங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நமக்கான சட்டத்தை உருவாக்கக்கூடிய நபர்களாக நாம தான் இருக்கோம். இந்த மக்களாட்சியில் மக்களுடைய கருத்து இல்லாமல், மக்களுடைய கருத்தை கேட்காமல் முடிவுகளை ஆட்சியாளர்கள் எடுக்கும்போது அதற்கு எதிராக குரல் கொடுத்து எங்களுடைய கருத்தை நீங்கள் கேட்டுதான் ஆக வேண்டும், எங்கள் கருத்தை கேட்காமல் நீங்கள் திட்டத்தை நிறைவேற்ற முடியாது என்று மக்களாட்சியை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே மேல்மா சிப்காட் எதிர்ப்பு இயக்கம் செயல்படுகிறது. இங்கே வந்து தொடர்ச்சியாக நூற்றி இருபத்தஞ்சு நாள் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அருள் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். நூற்றி இருபத்தி அஞ்சாவது நாள் நடக்கிறதுக்கு முன்னாடி கைது நடந்தது. அந்த கைதுக்கும் பயப்படாமல், நம்ம ஊரில் வந்து ட்ரோன் பறந்தாலும் அதுக்கும் பயப்படாமல், குண்டர் சட்டம் போட்டாலும் பயப்படாமல் மக்களாட்சியை வலுப்படுத்துறதுக்காக இன்னைக்கு நிற்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவருக்கும் மக்களாட்சி மக்கள் சிவில் உரிமை கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக இந்த நம்ம தோழர் தியாகு பேசினார், அந்த எஃப்ஐஆரில் இருந்த விஷயத்தெல்லாம் வாசி காமிச்சார். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு ஆகஸ்ட் அன்னைக்கு அஞ்சு எஃப்ஐஆர் அனக்காவூர் காவல் நிலையம் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரை படிக்கக்கூடிய எங்களை மாதிரியான ஆட்கள், மனித உரிமை தளத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், இயக்கங்கள், இந்த கோர்ட்டு சம்பந்தமாக காவல்துறை சம்பந்தமாக விஷயம் தெரிஞ்ச வழக்கறிஞர்கள், இவங்க எல்லாருமே பார்த்த உடனே சொல்லிடுவாங்க இது பொய் வழக்கு அப்படின்னு. அந்த அஞ்சு வழக்குமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் உட்பட முந்நூற்றி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது என்னைக்கு போட்டிருக்காங்க? ஒரே நாள் போட்டிருக்காங்க. இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட், ஒரே நாள், ஒரே கண்டென்ட்டு. நம்ம பசங்க காப்பி அடிப்பாங்கல்ல, எக்ஸாமில் காப்பி அடிப்பாங்க பாருங்க, அதே போல் என்ன குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, எங்களுடைய நிலத்தில் அத்துமீறி வந்து நீங்கள் சிப்காட்டுக்கு நிலம் கொடுத்தா உங்களை வந்து கொலை பண்ணிவிடுவோம் அப்படின்னு மிரட்டந்தா அஞ்சு வழக்கு, அஞ்சுத்துலேயும் ஒரே விஷயம் எழுதியிருக்கு. அதை படிக்கக்கூடிய யாருக்கும் தெரியும் அது பொய் வழக்கு அப்படின்றது. அதனால் போட்டிருக்கக்கூடிய பதினோரு வழக்குமே நம்மளுடைய சவுந்தர் எஃப்ஐஆர் காப்பி எல்லாத்தையும் அனுப்பிச்சார். எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் படித்து பார்த்தோம். அந்த பதினோரு வழக்கும் பொய் வழக்கு தான் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை. இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு அந்த வழக்குகள் எல்லாமே திரும்ப பெ பெறப்படும். அந்த வழக்குகள் எல்லாமே வந்து ரத்து செய்யப்படும். அது கோர்ட்டில் நிற்காது. ஆனால் இன்னைக்கு நமக்கு அந்த புரிதல் இருக்குது. சட்டம் வந்து அதை அங்கீகரிக்க வேண்டியது நாளைக்கு தான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நான் நம்புகிறேன், இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பதினோரு வழக்குகளும் பொய் வழக்குகள் அப்படின்றதுல எந்த சந்தேகமே கிடையாது. உறுதியாக இது எல்லாமே இந்த வழக்குகள் ரத்து செய்யப்படும். நாம் நம்மளுடைய போராட்டத்தை வென்றெடுப்போம் என்று கூறி மக்கள் சிவில் உரிமை கழகத்தின் சார்பாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.